வணக்கம் நண்பர்களே. ஜனநாயகம் காப்பதும் நடைமுறை அரசியலை நேர்முறையோடு எது விமர்சிப்பதும் மட்டும்தான் நமது நோக்கம். நமது செய்திகளில் எங்கேனும் பிழை இருக்குமானால் அதை பிழையோடு சுட்டிக்காட்டினால் திருத்திக் கொள்வோம். ஏன் சொல்கிறேன்னா ரொம்ப முக்கியமான விஷயத்தை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோக்கள் உங்களுக்கு தான் உங்களுக்கு வந்து சேரும். ரெண்டாயிரத்தி ஒன்று ஜூன் மாதம் நினைக்கிறேன், முப்பது ஜூன் முப்பது நினைக்கிறேன், முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். பாலம் கட்டியதில் முறைகேடு. இது அந்த சென்னையில் நகரத்தில் உள்ள நிறைய பாலங்கள் கட்டினாங்க, நிறைய ரோட்டில் இணைப்பு பாலங்கள் அது இதுன்னு கட்டினாங்க. அதில் முறைகேடு அப்படின்னு சொல்லி நள்ளிரவில் கைது செய்யப்பட்டார் ரெண்டாயிரத்தி ஒன்று ஜூன் முப்பது. இப்போது அந்த பாலம் கட்டியதில் ஊழல் என்ற வழக்கு எந்த நிலையில் இருக்கிறது யாருக்காவது தெரியுமா? அதை முன்னெடுத்த ஜெயலலிதா அதை ஏன் வேகமாக அடுத்தடுத்த கட்டங்களுக்கு கொண்டு செல்லாமல் நீதிமன்றத்தினுடைய திருப்திக்கு ஏற்ப நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளத்தக்க ஆவணங்களை ஏன் அவர் சமர்ப்பிக்க தவறினார்? ஏதோ ஒரு ஆத்திரத்தில் அவர் கருணாநிதி மீது ஒரு வழக்கை போட்டு ஒரு நாள் ஒரு சில நாட்கள் சிறையில் வைத்தது மட்டும்தான் அவருடைய நோக்கமா தெரியாது. ஆனால் அந்த வழக்கு இப்பொழுது குறிவைக்கப்படுகிறது. ஏனென்றால் அது நிலுவையில் இருக்கும் வழக்கு, அது முடித்து வைக்கப்படவில்லை, நிலுவையில் இருக்கும் வழக்கு. அந்த வழக்கிற்கான ஆதார ஆவணங்கள் மதுரை சாரி சென்னை மாநகராட்சியினுடைய ஏதோ ஒரு அலுவலகத்தில், ஏதோன்னா எனக்கு அலுவலகம் எதுன்னு தெரியும், அந்த அலுவலகத்தில் இருக்கிறது. அந்த ஆதார ஆவணங்களை எடுத்து இடி, அதாவது என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட், வருமான வரித்துறையினுடைய என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட், அதை கையில் எடுத்து அந்த ஆதாரங்களை கொண்டு விசாரிக்க ஆரம்பித்தால் மீண்டும் திமுகவிற்கு ஒரு தலைவலி ஏற்படும். அந்த ஆதார ஆவணங்கள் எந்த அலுவலகத்தில் இருக்கிறது என்பதை தி பாஜக மிக விரைவாகவே கண்டுபிடித்துவிடும். அது ஆட்சியில் இருக்கும் ஒரு மத்தியில் ஆட்சியில் இருக்கும் ஒரு கட்சி. இதை எங்கே இருக்குன்னு முதல்ல திமுகவுக்கு தெரியுமான்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ இருக்கிற தலைவர் அவ்வளவு ஒரு பெரிய விவரம் அறிந்த, அல்லது அவருடைய மகன் உதயநிதி பெரிய விவரம் அறிந்த, விவரம்னா நான் சொல்கிற கருணாநிதிக்கு இருந்த விவரம் இருக்குதான்னு தெரியாது. ஆனால் இவைகள் இந்த ஆவணங்கள் இருக்கும் அலுவலகம் ஏற்கனவே அறியப்பட்டு விட்டது. இனி இந்த ஆவணங்களை எடுத்து இடியினுடைய அடுத்த டார்கெட் கருணாநிதியினுடைய பாலம் கட்டிய ஊழல்களை குறிவைத்து திமுகவை தாக்க ஆரம்பிக்கும். ஒரு பக்கம் நிதி அபாயம். என்ன, இதுவரை நிதியளித்துக் கொண்டிருந்த பெரும் நன்கொடையாளர்கள் ஒருவர் மார்டின், அவரை திசை திருப்பிவிட்டது. இனி வழக்குகள் பாயும், டெல்லி வழக்குகள் கிட்டத்தட்ட ஒன்று கூட்டணிக்கு வர வேண்டும் அல்லது காணாமல் போக வேண்டும். இதுதான் திமுகவிற்கு பாஜக வைக்கிற ஒரு செக். உடனே இந்த திமுக பின்பற்றாளர்கள் நாங்கள் எழுபத்தஞ்சு வருஷம் எதையெல்லாமோ பார்த்துட்டோம். அப்போது நீங்கள் சோதனைகளை சந்திக்கும் பொழுது உங்களிடம் இருந்த பாச கொன்ற பாசம் கொண்ட அந்த உறுப்பினர்கள், தொண்டர்கள் என்பது வேறு. இப்போது நீங்கள் கட்டமைத்திருக்கும் திமுக என்பது வேறு. இதை அடிப்படையை புரிந்து கொண்டால் இந்த அபாயத்தை உணர்ந்து கொள்வார்கள். இல்லை என்றால் இது ஒரு செய்தி என்று சாதாரணமாக கடந்து போவார்கள். அது அவர்களுடைய விதியை பொறுத்தது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் இந்த என்னுடைய அடுத்தடுத்த அந்த அரசியல் சங்கதிகள் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.